ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ பிள்ளைகளே, இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியை டெய்லி பாருங்கள். நீங்கள் பார்த்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். பாருங்க, வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. பாருங்க, இங்க வசனம் சொல்லுகிறது, நான் உன்னுடனே இருக்கிறேன். பாருங்க, ஆண்டவர் சொல்றார், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. இந்த காரியத்தை எப்படி செய்யறது? என்னை யாராவது அடிச்சிருவாங்களா? என்னை யாராவது வேதனைப்படுத்திடுவாங்களா? என்னை யாராவது துக்கப்படுத்திடுவாங்களா? என்னை வளர விடாமல் பண்ணிடுவாங்களா? இந்த பிஸ்னஸில் என்னை தோற்கடிச்சிருவாங்களா? இந்த குடும்பத்தில் என்னால் வெற்றி பெறுவதற்கு விடாமல் ஏதாவது பண்ணிடுவாங்களா? என்ன நடக்குமோ? யாராவது ஏதாவது பண்ணிடுவாங்களோ? நான் பேசினா என்ன நடக்குமோ? பேசிட்டா எப்படி நடக்குமோ? இப்படி எல்லாம் திங்க் பண்ணுறீங்களா? ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீங்கள் பயப்படாதீங்க, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உன் கூட இருக்கிறதுனால உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உங்கள் மேலே கை போடுவதில்லை. ஒருத்தனும் உங்களை தொடுவதற்கு கர்த்தர் விட மாட்டார். உங்கள் தலையில் இருக்கிற முடியெல்லாம் கர்த்தர் எண்ணி வச்சிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று வசனம் சொல்லுகிறது. ஏன் பயப்படுறீங்க? சத்துரு உங்களை அழிக்க முடியாது, பிசாசு உங்களை மேற்கொள்ள முடியாது, அந்தகார வல்லமைகள் உங்களை மேற்கொள்ள முடியாது. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். நீங்கள் ஜெயம் எடுக்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். ஒருவனும் உங்க மேல கை போடுவதற்கு கர்த்தர் விட மாட்டார். இந்த வசனத்தின்படி நான் உன்னுடனே இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. கர்த்தர் ஒரு தீங்கும் அணுகாதபடி கர்த்தர் உன்னை காத்து கொள்ளுவார். உன் மேல கை போடுவதற்கு ஒருவனையும் கர்த்தர் அனுமதி கொடுக்க மாட்டார், ஒருவனையும் கர்த்தர் விட மாட்டார். ஆகினால தைரியமா இருங்க, தைரியமா ஊழியம் பண்ணுங்க, தைரியமா ஜெபம் பண்ணுங்க, தைரியமா கர்த்தருடைய சமூகத்துல பேசுங்க, தைரியமா பிசாசு ஓட்டுங்க, தைரியமா கர்த்தருடைய சமூகத்தில் நில்லுங்க. அற்புத அடையாளத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். சகல அதிகாரத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை காத்து கொள்ளுவார். ஜெபிக்கட்டுமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஒரு தீங்கும் இந்த பிள்ளைகளை தொடாதபடி, ஒரு சத்துரு இந்த பிள்ளைகளை மேற்கொள்ளாதபடி அக்கினி வேலி அடைத்து நீர் காத்து கொள்ளுவீராக. ரகாலாமா துடாந்தலபசியா. எஸ், கூட இருந்து நடத்தும். ஹல்லேலூயா, ஆமேன். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் உன்னை தப்புவிப்பேன். என் சிறகுகளால் உன்னை மூடுவேன். ஒரு தீங்கும் உன்னை மேற்கொள்ளாமல் என் இரத்தத்தினால் வேலி அடைத்து உன்னை காத்து கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே வேலி அடைத்து காத்துக்கொள்ளும். உம்முடைய பிரசன்னம் இந்த மகன் மேலே இறங்கட்டும், இந்த மகள் மேலே இறங்கட்டும். கர்த்தருடைய அக்கினி பாய்வதாக. கர்த்தர் வேலி அடைங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, அற்புத அடையாளம் நடக்கட்டும். தாழ்த்துகிறோம், உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
God bless you. தைரியமாக இருங்க, பெரிய காரியம் கர்த்தர் செய்வார். ஆமென்.